No excuse. Excuse சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. சாரி, என்னால் இன்னைக்கு முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு படிக்கிறேன், நாளைக்கு ஜிம்முக்கு போகிறேன், நியூ இயர் அன்னைக்கு நான் இப்போ வேலை செய்கிறேன், நியூ இயர் ரெசல்யூஷன் அப்போ நான் வந்து குடிக்கிறத நிப்பாட்டுறேன், ஸ்மோக்கிங் நிப்பாட்டுறேன், இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எக்ஸ்கியூஸை வந்து நாளையும் சொல்லி தள்ளியே போடாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும், படிக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிறாலும் சரி, இன்னைக்கு செய்ய வேண்டியதை பண்ணுங்க. இன்னைக்கு விடணும்னு நினச்சா அது ஏன் ஜனவரி ஃபர்ஸ்ட் ஜனவரி நியூ இயர் அப்போ தான் நான் பண்ணுவேன்றது இன்னைக்கு விட்டுருங்க. இந்த வேலையை இன்னைக்கு செய்யறதை விட்டுருங்க. இந்த தப்பை இனிமேல் பண்ண மாட்டேன். இன்னைக்கு படிக்கணுமா, இன்னைக்கு படிச்சிருங்க. நாளையும் போடாதீங்க. நாளை நாளைன்னு போடும்போது என்னன்னா, நேத்தும் நாளை சொல்லியிருப்பீங்க, அதுக்கு முந்தான நாளையும் சொல்லியிருப்பீங்க. கடந்த முப்பது நாள் நாளையும் சொல்லியிருந்தீங்கன்னா முப்பத்தோரு நாள். அப்போ என்ன ஆகும்னா முப்பத்தோரு நாள் சப்ஜெக்ட் உங்களுக்கு நாளையும் நாளைன்னு வந்து ஹெவியாக நிற்கும். அதுக்கு பெட்டர் இன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு ஐநூறு வேர்ட்ஸை நீங்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் எழுதணும் படிக்கணும்னு வச்சுருந்தீங்கன்னா முப்பது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு புக்கே படித்து முடிச்சிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி ப்ராசஸ் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களால் முடியும். கடைசி நாள் பண்ணுறதோட எக்ஸ்கியூஸ் சொல்கிறதோட, ஒரு வேலையில் வந்து சார் சாரி சார் என்னால் இன்னைக்கு முடியலன்னு சொல்கிறத விட, சார் நான் இதை நான் பண்ணேன், இந்த கிளைண்ட்டை பார்த்தேன், அவங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன், அவங்கள நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இது எப்படி இருக்கும், இன்னும் நான் கிளைண்ட்டே பார்க்கல, நாளைக்கு நான் பார்த்துறேன்னு சொல்கிறதுக்கு எப்படி இருக்கும். அப்போ அவங்க பாஸ் பார்க்கும்போது சார் அட்லீஸ்ட் ஒரு மூவ்மெண்ட்டாவது கொடுத்துருக்கான், அந்த கிளைண்ட் என்ன சொல்லியிருக்கிறான்றத ஒரு ரிமார்க் நம்ம கொடுக்க முடியும். நம்ம எல்லாம் எதா இருந்தாலும் பொய் சொல்லிட்டோமா, அது பார்க்காம நம்ம பொய் சொன்னோம்னா நம்மளுக்கு தான் ஆபத்து. முப்பது நாள் நான் அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன் அப்படி ஆயிடுச்சு நீங்கள் பொய் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா முப்பத்தோராவது நாள் அன்னைக்கு உங்கள் ரிசல்ட்டை கேட்கும்போது ஒன்றுமே இல்லைன்னா உங்களுக்கு உங்களை வந்து வேலையை விட்டு தான் தூக்குவாங்க தவிர உங்களுக்கு பதிலா இன்னொருத்தவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். படிப்புலையும் சரி, வேலையிலையும் சரி, எல்லா இடத்துலையும் பிஸ்னஸ்லையும் சரி. சாக்கு சொல்லாமல் செய்ய வேண்டிய வேலையை பண்ணிங்கன்னா முப்பத்தோரு நாள் உங்களுக்கு ஒரு டைமண்டாக கூட கிடைக்கலாம், உங்களுக்கு வேற விஷயம் கூட உங்களுக்கு கிடைக்கலாம், நீங்கள் நினைக்காத அளவு கூட போகலாம். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய தான் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸ்கியூஸ் கூட மாத்திரம் சொல்லாங்க எந்த விஷயத்துலையும், யார்கிட்டையும், வீட்லேயும் சொல்லாதீங்க, வேலையிலையும் சொல்லாதீங்க, ஸ்கூல்லையும் சொல்லாதீங்க, எங்கேயும் யார்கிட்டையும் எக்ஸ்கியூஸ் சொல்லாமல் உங்கள் வேலை என்னவோ இன்னைக்கு செய்ய பாருங்க. நாளையும் சொல்றதோட டுமாரோன்னு சொல்றதுக்கு போல டுடேன்னு சொல்லி பாருங்க.